காலாவதியான எம்எல்ஏக்களை கட்சியில் சேர்த்துவிட்டு அண்ணாமலை பகல் கனவு காண வேண்டாம் என்றும், அதிமுக பலவீனமடைந்த நிலையில் 10 அல்ல 100 முறை தமிழகத்திற்கு மோடி வந்தாலும் கால் பதிக்க முடியாது என்றும், வெள்ளத்தை சரியாக கையாண்டதாக மத்திய குழு தெரிவித்து சென்ற நிலையில் சல்லி காசு கொடுக்காமல் குறையை மட்டும் மோடி சொல்கிறார் என மமக பொதுச் செயலாளர் அப்துல் சமது பேசியுள்ளார். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் வெல்லட்டும் இந்தியா என்கின்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மமக பொதுச் செயலாளர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் எம் யாக்கூப் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மமக பொதுச் செயலாளரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது, அதிமுகவில் பழனிசாமி பலவீனப்பட்டுள்ளதால் மிகப்பெரிய ஆர்வத்துடன் மோடி தமிழகத்திற்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டுள்ளார். பல கோடிகள் செலவு செய்து அண்ணாமலையை வைத்து நடைபயணம் மேற்கொண்டு மாய தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் காலாவதியான எம்எல்ஏக்களை டெல்லிக்கு அழைத்து சேர்த்தனர். மழை வெள்ளத்தில் திமுக சரியாக செயல்படவில்லை என சொல்ல என்ன யோக்கியதை உள்ளது? மத்திய குழு ஆய்வு செய்து மழை வெள்ளத்தை சரியாக கையாண்டதாக கூறி சென்றனர். ஆனால் சல்லி பைசா கொடுக்காமல் மக்களை வஞ்சித்த மோடி குறை மட்டும் கூறுவதா? அதனால்தான் 10 முறை அல்ல 100 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது என்றார். அதிமுக முழுவதும் சிதைந்தாலும் ஒருவர் கூட பிஜேபிக்கு போக மாட்டார்கள், பிஜேபி கட்சி பலப்படும் என அண்ணாமலை பகல் கனவு காண வேண்டாம் என்றும், நடைப்பயணம் அல்ல துணிகளை களைந்து உருண்டாலும் இந்த தமிழ் மண்ணில் பிஜேபி வேர் பிடிக்க முடியாது என்றும், விஷச்செடிகளை தமிழகத்தில் வளரவிட மாட்டான் தமிழன் என்றார்.
மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு மோடி இங்கே வந்து கொண்டிருக்கின்றார். எப்படியாவது ஒரு சில சீட்டுகளையாவது நம்ம தமிழ்நாட்டில் பிடிச்சிடணும், ஒரு கனவு அவர்களுக்கு இருந்துச்சு. அதிமுக இன்றைக்கு 2-3 செதறி இருக்கு. சசிகலா, தினகரன், அப்புறம் ஓபிஎஸ் இவர்கள்லாம் ஒரு பக்கம் பிரிஞ்சு நிற்கிறாங்க. பழனிசாமி பலகீனப்பட்டு விட்டார். எனவே இதை பயன்படுத்தி இந்த வெற்றிடத்தை பிஜேபியின் மூலமாக எப்படியாவது நிறைவு செய்துவிட முடியுமா அப்படின்னு அடுத்த தேர்தல் வரும்போது பிஜேபியா திமுகவா அப்படின்னு ஒரு நிலையை கொண்டு வந்து நிறுத்தணுன்றது தான் பிஜேபியினுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கம். அதுக்காக வேண்டிதான் இத்தனை ஆயிரம் கோடிகளை இன்றைக்கு செலவு செய்து ஒரு நட யாத்திரை, பாத யாத்திரை, அப்புறம் வாகன யாத்திரைன்னு என்னென்னவோ யாத்திரைகளை நடத்தி பல்லடத்துல முடிச்சாரு நம்முடைய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
செதைந்து போனாலும் இந்த அதிமுகவிலிருந்து யாரும் போய் இந்த பிஜேபி சேர மாட்டான். அதான் இப்ப பிரச்சனையே. இந்த அதிமுக பலகீனப்பட்டிருக்கு, திமுக ஆட்சியில இருக்கு. அதிமுக பலகீனப்பட்டிருக்கும் போது பிஜேபி ஒரு ஆளும் கட்சியாக, தேசத்தை ஆளக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி இங்க ஒரு பெரிய பூஸ்டப் பண்றான் அண்ணாமலையை வச்சு. அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய தேச தலைவர் மாதிரியான ஒரு பிரமிப்பை, மாயையை கட்டமைத்து அதுக்காக வேண்டி பல நூறு கோடி ரூபாய்களை கொட்டி ஒரு மாய கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட நிலையில கூட தேடி தேடி புடிச்சு கடைசியில பாக்குறான், கரண்ட்ல இருக்கிற எம்எல்ஏ யாருமே வரல, எல்லாம் முடிஞ்சு கடைசியா இப்போ சுடுகாட்டுக்கு போற நிலையில இருந்த ஒரு சில எம்எல்ஏக்கள், எக்ஸ்பைர்டு எம்எல்ஏக்கள், அவங்க எக்ஸ் எம்எல்ஏ கூட இல்ல, அப்படி ஒரு கணக்கிலே இல்லாத எம்எல்ஏக்கள் கொஞ்சம் பேரை கொண்டு போய் டெல்லியில வச்சு சேர்க்க முடிஞ்சது தவிர வேற ஒருத்தரும் போய் பிஜேபியில சேர தயாரா இல்லை. இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை. அப்ப திராவிட இயக்கம் மிக தெளிவாக இங்க திட்டமிட்டு எல்லா மக்களுக்கும் எல்லா வாய்ப்புகளும் கொஞ்சம் சேரணும், அதை தடுக்கக்கூடிய அந்த ஆரிய சக்திகளை எதிர்த்து களமாடணும்னு சொல்லிட்டு இங்க புகட்டப்பட்ட அந்த விழிப்புணர்வு இன்றைக்கு இந்த நிலையை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த மோடியை நம்ம உள்ள அனுமதிக்கலாமா வேணாமா என்றதை முஸ்லீம் அல்லாத மக்கள் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படியாவது நுழைஞ்சிடலாம், வளர்ச்சியை பத்தி பேசி அப்படியே மழை வெள்ளத்துல திமுக கவர்மெண்ட் எதுவும் செயல்படலையா, அதை சொல்றதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கணும். மழை வெள்ளத்தில் செயல்பட்டதை பற்றி மத்திய ஆய்வு குழு வந்து ஆய்வு செஞ்சு சொல்றான். 2015 மழை வெள்ளத்தை சரியாக கையாள முடியாமல் பல நூறு பேர் இறந்து போறாங்க. ஆனால் இந்த அரசு அதை தெளிவாக கையாண்டிருக்கிறது என்ற செய்தியை மத்திய குழு வந்து சொல்லுது. உன்னுடைய மத்திய குழு ஆய்வு செய்து சொன்னது இது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சல்லி பைசா சொன்னார முதலமைச்சர், ஒரு சல்லி பைசா கொடுக்கறதுக்கு உனக்கு யோகிதை இல்ல. 2000 கோடி உடனடியாக வேண்டும், சென்னை ஒட்டிய சென்னை மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் கேட்டு ஒரு பைசா கொடுக்காம மக்களை வஞ்சித்த இந்த மோடி அரசு இன்றைக்கு குறை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு? இதனாலதான் அடிச்சு சொல்றோம், மோடி 10 முறை அல்ல 100 முறை வந்தாலும் தமிழ்நாட்டில் உன்னால் கால் பதிக்க முடியாது என்று அடிச்சு சொல்றோம். முடியாது, சவால் விடுவோம் நாங்க, முடியவே முடியாது. இன்னும் கூட அதிமுகவுல பிரச்சனை ஏற்பட்டு சிதைந்தாலும் கூட ஒரு பயம் அங்கிருந்து உன்கிட்ட வரமாட்டான், உன் கட்சி இங்க பலப்படணும்னு நீ பகல் கனவு காணாத அண்ணாமலை. நீ நடக்கிறது இல்ல, எல்லா துணியும் அவுத்து போட்டு அகோரியா நீ உருண்டாலும் சரி, இந்த மண்ணில் ஒரு காலத்தில் வேர் பிடிக்க முடியாது. உன் விஷ விதை இந்த மண்ணில் விளையாதடா, இது பண்படுத்தப்பட்ட மண்ணுடா.
இது தரமான செடிகளை உருவாக்கும், பழங்களை உருவாக்கும், கனிகளை கொடுக்கும், மக்களுக்கு பயன் தரக்கூடிய மரங்களை உருவாக்கும் தவிர விஷ செடியை பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்ப்பதற்கு ஒரு தமிழனும் முன்வர மாட்டான். களத்தில் அவனுக்கு சப்போர்ட் நிற்க மாட்டான், ஒரு சில விலை போனவர்களை தவிர. எனவே சகோதரர்களே, வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல. இதை உணர்ந்த காரணத்தால் தான் மனிதநேய மக்கள் கட்சி தொகுதி உடன்பாடு பற்றி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்போம், இன்னொரு பக்கம் மக்களிடத்தில் விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக வெல்லட்டும் இந்தியா என்கின்ற முழக்கத்தோடு தமிழ்நாடு முழுக்க களமாடி கொண்டே இருப்போம், விழிப்புணர்வை உண்டாக்கி கொண்டே இருப்போம். சாதாரண தேர்தல் அல்ல. இந்த நாட்டை, இந்த தேசத்தையே ஒரு இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் ஒரு பிராமண ராஜ்யத்தை உண்டாக்குவதற்கான ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. அசாமுடைய மக்களும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்க வேண்டும். இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியா வெல்ல வேண்டும், பிஜேபி ஓட விடப்பட வேண்டும், துரத்தப்பட வேண்டும். களமாடுவோம், தொடர்ந்து களமாடுவோம், வெல்லட்டும் இந்தியா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.